பிக் பாஸ்ல இருந்து இந்த வீக் நம்ம அரோராவை வந்து எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறப்ப, அவங்க இருந்தால் தான்ப்பா ஷோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கிளுகிளுப்பா போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்கள சேவ் பண்ணிட்டு நம்ம அப்சராவை வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் எவிக்சன் அப்படிங்கிறப்ப எல்லாருமே சோசியல் மீடியாவில் இப்போ கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, நேற்று எபிசோட ரொம்ப மொக்கையாக தான் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குற்றச்சாட்டு வந்துச்சு. இவரா எந்த கேள்வியும் பெருசாக கேட்கல, கமருதீன் சொல்றதுக்கு அப்படியே பதிலடி கொடுத்துட்டு இருந்தாரு ஒழிஞ்சு வேற எதுவுமே பெருசாக பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விமர்சனம் வந்துச்சு. இதுக்கு கமலே எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பு மக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. விஜேஎஸ் கொஞ்சம் நல்லா பெர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அவர் செய்யணும் அப்படின்னு தான் நாம எல்லாருமே நினைக்கிறது. பட் இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 5 பேர் தனியாக உட்காருங்கப்பா அப்படின்ட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த 5 பேர்ல யார் எலிமினேட் ஆகி வெளியே போவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படும் அங்கே உள்ள கண்டஸ்டன்ட் கிட்ட. அதில் வந்து குறிப்பாக அவங்கவுங்க பார்ப்பாங்க, கெஸ் பண்ணி பார்ப்பாங்க, நமக்குலாம் ஏதாவது யார் யாரெல்லாம் ஆகலையோ அவங்களாம் அந்த வீக் எலிமினேட் ஆகி வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பதில். அந்த பதிலையும் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு அவுட், ஒரு 2-3 பேரை 2 பேர் சேவ்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் இருக்கிறப்ப அந்த கார்டை எடுத்து காட்டிட்டு நீ வெளியே போறமா அப்படின்னு இதே அவங்க கூப்பிட்டு 2 வார்த்தையை சோக கதையை கேட்டுட்டு உள்ளுக்கெல்லாம் என்னென்ன நடந்துச்சு, நீங்க வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள வந்து அந்த பயணத்தை பார்த்துருவோமா அப்படின்னு ஒரு ஏவியை போட்டு விட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. அவர் சொல்லும் போதே ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து தீபாவளியை போய் வீட்டில் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து யாருக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அப்சராவுக்கு தான் அமைஞ்சிருக்கு. ஸோ 5 பேரை தனியாக உட்கார வச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்துட்டுனா ரொம்பவே லோவஸ்ட் ஓட்டில் இருந்த Kamaruddin, FJ, Kemi, Aurora and Apsara. So 5 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஓட்டு இல்லை அப்படின்னே சொல்லலாம். மீதி பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம அப்சரா அவர்களை எலிமினேட் பண்ணது தான் அன்ஃபேர் எவிக்சன் அப்படிங்கிறப்பல சொல்கிறாங்க. ஏன்னா ஓட்டு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த வீக் அன்அஃபீஷியல் ஓட்டு அடிப்படையிலே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோவஸ்ட் ஓட்டு இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்கள் வந்து அவங்களோட ஓட்டு வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. கடைசி 3 பிளேஸ்ல இருந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எஃப்ஜே, அரோரா, கிமி இவங்க தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. அது எஃப்ஜே பண்ண அந்த சேட்டைகள்லாம் தாங்காம தான் ஓட்டு வந்து பெரிய அளவில் வராமல் இருந்துச்சு. பட் வந்து என்ன நடந்துச்சோ என்னன்னு தெரியல. அரோரா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸோ வந்து சுவாரஸ்யமாக போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களாம் சேவ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. கெமி ஓரளவுக்கு நல்லா கேம் வந்து ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்க இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால அவங்கள வச்சிருக்காங்க போல தெரியுது. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருச்சு நம்ம அப்சர் அவர்கள் எலிமினேட் ஆயிருக்காங்க. இவங்க எலிமினேட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்.